நம்ம எல்லாரும் குழந்தையாக இருந்தப்போ இந்த வாழ்க்கை எவ்வளவு எளிமையானதாகவும் அழகானதாகவும் இருந்தது. இப்பையும் வாழ்க்கையை அவ்வளவு எளிமையானதாக மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கை திரும்ப அப்படி மாற போகிறதில்ல. வாழ்க்கை ரொம்ப குழப்பம் நிறைந்ததாகவும் கொஞ்சம் கடினமானதாகவும் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஆனால் உண்மை அப்படி கிடையாது. ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையை திரும்ப நம்ம குழந்தை பருவத்தில் எவ்வளவு அழகானதாக பார்த்தோமோ, எவ்வளவு எளிமையானதாக பார்த்தோமோ அதே மாதிரி மாற்ற முடியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த புத்தகத்தோட சம்மரியை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், இந்த வாழ்க்கையை பற்றின பார்வையை மாற்றும். இந்த வாழ்க்கையை இப்படியும் பார்க்கலாமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்பட தான் போகிறீங்க. வாழ்க்கைன்றது கடினமானது இல்லையா? வாழ்க்கைன்றது எளிமையானதா? ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் எப்படி வாழ்க்கையை நீங்கள் எளிமையானது அப்படின்னு சொல்லிட முடியும் அப்படின்னு கேட்டால், முதல்ல வாழ்க்கைனா என்னன்ற கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்டேன்னா அதுக்கு ஒவ்வொரு நபரும் வெவ்வேறு விதமான பதிலை கொடுப்பீங்க. வாழ்க்கைன்றது இப்படிப்பட்டது தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடிஞ்சதுன்னா எல்லாரும் ஒரே பதிலை தான் கொடுக்கணும். ஆனால் ஒவ்வொரு நபரும் வாழ்க்கையை பற்றி வெவ்வேறு கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னா வாழ்க்கை இப்படிப்பட்டது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மைன்றது கிடையாது. இது எல்லாமே நம்மளுடைய கருத்து, நம்மளுடைய பார்வை. ஒரு கிணத்துலேருந்து ஒரு தண்ணி எடுக்கிறோம், இருபது டிகிரி செல்சியஸில் இருக்குது. அந்த தண்ணியை ரொம்ப சூடாக இருக்கிற வெயில் காலத்தில் குடித்தா தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு தோணும். ரொம்ப குளிர்றப்ப அந்த தண்ணியை குடித்தோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். அந்த தண்ணியோட உண்மைன்றது இருபது டிகிரி செல்சியஸ் தான். ஆனால் அது ரொம்ப குளுமையாக இருக்கா இல்லை வெது வெதுன்னு இருக்கா அப்படின்றது நம்மளுடைய பார்வை. ஒரு வெயில் காலமும் ஒரு குளிர்காலமும் தான் அதோட உணர்வை மாற்றி காட்டிக்கிட்டே இருக்குது நமக்கு. அதே மாதிரி என் வாழ்க்கையை கடினமாக பார்க்குறது என்னோட பார்வையாக இருக்கட்டும், என்னோட கேரக்டராக இருக்கட்டும். ஆனால் அந்த கேரக்டரையும் அந்த பார்வையும் எனக்கு கொடுக்கறது என்னோட சுற்றுச்சூழல் தான். நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததாக இருக்கலாம், இல்லை பணக்கார குடும்பத்தில் பிறந்ததாக இருக்கலாம். அந்த என்னோட சூழல் தான் என் வாழ்க்கையை எனக்கு கடினமானதாகவும் எளிமையானதாகவும் காத்துது. அப்போ இந்த பார்வையை எப்படி ஈஸியாக என்னால் மாற்ற முடியும்? என்னோட சூழலை மாற்றாமல் எப்படி என்னால் என்னோட பார்வையை மாற்ற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் மிகப்பெரிய பொய். உண்மையாக உங்களுடைய சூழல் உங்களுக்கு பார்வையை கொடுக்கல, உங்களுடைய பார்வை தான் உங்களுடைய சூழலை உங்களுக்கு மாற்றி ஒரு காரணமாக காட்டுது. இது ஒரு வேளை உண்மையாக இருந்தது அப்படின்னா கடுமையான சூழலில் இருக்கிற யாராலையுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது அப்படின்றது ஒரு தீர்மானம் ஆயிடும். ஆனால் நம்ம இன்னைக்கு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்த ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனையும் பார்க்குறோம், காது கேட்காத ஒரு இசை கலைஞனை பார்க்குறோம், கால் இல்லாத ஒரு நடன கலைஞரை பார்க்குறோம். உண்மையாக இது எல்லாமே காரணத்தால் வரக்கூடிய விளைவு கிடையாது. காரணத்தால் வரக்கூடிய விளைவுன்னு நம்ம சொன்னோம்னா அது ஏட்டியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஆல்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம எல்லாமே ஒரு குறிக்கோளை வச்சிருக்கிறோம், அந்த குறிக்கோளுக்காக தான் விளைவுகள் உருவாகுது. இதுக்கு பேர் டெலியாலஜி. இந்த காரணம் சொல்கிறத ரொம்ப பேசிக்கான விஷயத்தில் கூட நம்மளால் பார்க்க முடியும். ஒருத்தர் மேலே நம்ம கோவப்பட்டு அவரை கத்திடுவோம். கத்திட்டு நம்ம என்ன சொல்லுவோம்? நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன், சாரி, அதனால தான் கத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். என்னோட கோவம் தான் காரணம், நான் கத்துனது தான் விளைவு அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மையே கிடையாது. ஆல்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு கத்தணுன்ற ஒரு குறிக்கோள் இருந்தது, அதனால தான் கோவத்தை நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது ஆச்சரியமாக இருக்கும், ஆனால் இது உண்மை. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒருத்தவர் இருக்காரு, அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாரு. அங்கே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோவப்பட்டு அவர் மேலே கத்துவீங்க.
உங்களுக்கு மேலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாரு, அவரும் அதே தப்பாக பண்ணால் அதே மாதிரி கோவம் நமக்கு வரணும், அதே மாதிரி நம்ம கத்தணும். ஆனால் நம்ம செய்கிறோமா? செய்கிறது கிடையாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல கோபம் வரலை, முதல்ல கத்தணுன்ற குறிக்கோள் தான் வருது. நமக்கு கீழே வேலை பார்க்குறவன் இவனை நம்ம கத்தணும் அப்படின்னு நமக்கு தோன்றதுனால தான் கோவமே உருவாகுது. தப்பு பண்ணால் எனக்கு கோவம் வரும், நான் கத்துவேன் அப்படின்னா மேலே இருக்கிறவங்க தப்பு பண்ணாலும் நம்ம கோவப்பட்டு கத்தணும். ஆனால் நம்ம அப்படி செய்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கள நம்ம கத்தணுன்ற குறிக்கோள் நமக்கு கிடையாது. அவங்கள நம்ம கத்துனா நம்மளுடைய வேலைக்கு பிரச்சனைன்னு நமக்கு தெரியும். என் சூழல் ரொம்ப கடினமானது, அதனால தான் என் வாழ்க்கை கடினமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறதும் இதே காஸ் எஃபெக்ட் தான், காரணம் விளைவு தான். உண்மை என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நான் பிஸ்னஸ் மேன் ஆக முடியும். இந்த உலகத்தில் ரொம்ப ஏழ்மையிலேருந்து வந்த பிஸ்னஸ் மேனுமே இருக்காங்க. ஆனால் எனக்கு பிஸ்னஸ் மேன் ஆகிறதுக்கான வேலையை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறப்ப தான் என் வாழ்க்கை ரொம்ப கடினமானது, என்னுடைய குடும்பம் வேலை ரொம்ப அதிகம், எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு வாழ்க்கையுடைய சூழலை காரணமாக சொல்லுவோம். ஆல்டர் இந்த ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கை கடினமானதாக இருக்கட்டும், சுலபமானதாக இருக்கட்டும், ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கட்டும், சலிப்பானதாக இருக்கட்டும், அது எப்படி இருந்தாலும் அப்படி இருக்கணும்னு நீங்கள் நினச்சி அதை அப்படி ஏற்றுக்கிறதுனால மட்டும்தான். ஆனால் பெரும்பான்மையான நேரத்தில் நம்ம அப்படி முடிவெடுக்கிறது நமக்கே தெரியாது. நம்மளுடைய கலாச்சாரத்தினாலையும் நம்மளுடைய சூழல்னாலையும் நம்ம அப்படிப்பட்ட முடிவு எடுப்போம். ஆனால் அங்கே கூட என் கலாச்சாரத்தை நான் ஃபாலோ பண்ணணும், என்னோட சொசைட்டியில் இருக்கக்கூடிய மனிதர்களை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்கள்ட்டேருந்து எனக்கு ஒரு பாராட்டு கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்தினால தான் செய்கிறோம். கொஞ்சம் ஆழமாக உட்கார்ந்து யோசிச்சிங்கன்னா, ஆமாம் என் வாழ்க்கை இப்போ கடினமாக இருக்கிறதுக்கு நான் எடுத்த முடிவு தான், நான் கடினமாக அதை மாற்றிக்கிட்டது தான் காரணம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவங்க மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாலாம் மாறியிருக்காங்க. அப்போ உங்களுடைய ஏழ்மை உங்களை பெரிய இடத்துக்கு போக விடாமல் தடுக்குதுன்னா ஏழ்மையை நீங்கள் தான் காரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவ்வளோ பெரிய தூரத்துக்கு போக பிடிக்கல, இல்லை போகிறதுக்கான வேலையை செய்ய பிடிக்கல. கடினமாக இருக்குது, அந்த வேலையை செய்ய வேணான்றதுக்காக மட்டும்தான் நம்மளுடைய சூழலை நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கை எனக்கு இப்போ மாற்றணுன்ற ஆசை இருக்குதான், இருந்தாலும் என்னால் மாற்ற முடியல. நீங்கள் சொல்கிற மாதிரி ஈஸியாலாம் வாழ்க்கையை மாற்ற முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் புரிஞ்சிக்காத ஒரு விஷயம் இருக்குது. சுற்றி இருக்கிற மனிதர்கள் கூட என்னை நான் கம்பேர் பண்ணிக்கிறதுனால மட்டும்தான் எல்லா பிரச்சனையுமே உருவாகுது. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, சுற்றி இருக்கிற மனிதர்களோடு இருக்கக்கூடிய உறவு, அதாவது அவங்க கூட நீங்கள் தொடர்ந்து உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிறதுனால மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் உருவாகுது. அந்த கம்பேரிசனை நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு செய்யப்பட வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்கும். நான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துட்டேன், நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்னா கம்பேர் பண்ணுறப்ப தான் அது பிரச்சனையாக இருக்குது. கம்பேர் பண்ணல அப்படின்னா ஓகே, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துட்டோமா, இன்னும் கொஞ்சம் கடினமாக உழைக்கணும்னு செய்யப்பட வேண்டிய வேலை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நான் படிக்கவே இல்லை, இப்போ எனக்கு பெரிய ஆள் ஆகணுன்ற ஒரு ஆசை வந்துருச்சு. இந்த படிக்கல அப்படின்ற ஒரு கேரக்டரை நான் ஃபீலிங் ஆஃப் இன்ஃபீரியராகவும் பார்க்க முடியும், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாகவும் பார்க்க முடியும். எப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க, அதனால அவங்களால ஈஸியாக ஒரு பெரிய ஆள் ஆகிட முடியும், நான் படிக்கவே இல்லை, என்னால் ஆக முடியாது அப்படின்ற கம்பேரிசனை பண்ணுறீங்களோ அங்கே தான் ஈவன் இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றதே வருது. உடனடியாக உங்களை அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணுறதை மட்டும் நிறுத்துங்க. அந்த கம்பேரிசனை நிறுத்திட்டாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் காணா போகும். அங்கே நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, இருக்கிற கஷ்டத்துக்கெல்லாம் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பீங்களே தவிர அதெல்லாம் ஒரு காரணமாக உங்களுக்கு தெரியவே தெரியாது. அடுத்தவங்க வெற்றி அடையும் போது அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. அடுத்தவங்களுடைய வெற்றிக்கு எப்போ நீங்கள் சந்தோஷப்பட கற்றுக்கிறீங்களோ அங்கே உங்களுக்கு மிகப்பெரிய போனஸ் கிடைக்கும். அடுத்தவங்களுடைய வெற்றிக்கும் நீங்கள் சந்தோஷப்படலாம், உங்களுடைய வெற்றிக்கும் நீங்கள் சந்தோஷப்படலாம். அடுத்தவங்களுடைய வெற்றி உங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும், அதுவும் உங்களுக்கு இன்னொரு வெற்றியை கொடுக்கும், அதுக்கும் நீங்கள் சந்தோஷப்படலாம். இப்படி சந்தோஷத்தின் மேலே சந்தோஷம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாரையுமே தோழர்களாக பார்க்குறது, நண்பர்களாக பார்க்குறது. அப்படி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தவங்களுடைய வெற்றி உங்களை காயப்படுத்தவே படுத்தாது. அங்கே காம்படிஷன் அப்படின்றது இருக்காது, போட்டின்றது இருக்காது, அங்கே கம்பேரிசன் இருக்காது, இந்த உறவுகளால் வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே இருக்காது. வாழ்க்கை ரொம்ப சுலபமானதாக மாறும். திரும்ப அந்த குழந்தை பருவத்தில் எப்படி சந்தோஷமாக இருந்தீங்களோ அப்படி இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.